இன்றைய நாள் வாக்குத்தத்த வசனம் ஏசாயா 56:5. உத்தம இடத்தையும் கீர்த்தியையும் கொடுப்பேன். இந்த உலகத்திலே பல சந்தர்ப்பங்களில் நாம் உதாசீனப்படுத்தப்படுகிறோம், பிறரால் அசட்டை பண்ணப்படுகிறோம், சிலரால் புறக்கணிக்கப்படுகிறோம். அப்படிப்பட்ட நிலையில நீங்கள் ஒருவேளை இருக்கலாம். உங்களுக்காகத்தான் இந்த வார்த்தை. ஆண்டவர் சொல்லுகிறார், இனி உங்களுக்கு அந்த அவமானம் இருக்காது, அவகீர்த்தி இருக்காது. ஆண்டவர் சொல்லுகிறார், உத்தம இடத்தையும் கீர்த்தியையும் நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். சரி, இந்த வாக்குத்தத்தங்கள் நம் வாழ்க்கையிலே நிறைவேற வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த வசனத்திற்கு மேலே 56:4 சொல்லப்பட்டிருக்கிறது. உடன்படிக்கையை நாம், கட்டளைகளை, தேவனுடைய பிரமாணங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும். கர்த்தருடைய பிரமாணங்களை கடைபிடித்து வாழ்கிற போது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு உத்தம இடமும் கீர்த்தியும் கர்த்தர் உண்டு பண்ணுவார். இன்றைய நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. May God bless you.